Action.
Action, action, start. யார் இவன்? எங்கிருந்து வந்தான்? இவன் பழைய கதை என்ன? ஏன் இந்த குழப்பம் என்றெல்லாம் உன் மனம் குழம்பும். தெள்ளிய நீருக்கும் இல்லறத்து பெண்ணுக்கும் கள்ளம் தெரியாது, கபடம் புரியாது. கண்ணாடி உன்முகம், அதிலே காண்பது உனது கணவனின் முகம். அரண்மனை, சேனை, படை, அம்பு, நீதான் இது காணும் உலகம். இன்னும் ஒரு உலகம் உண்டு, நீ காணாதது, அது நான் கண்டது. சொல்கிறேன் கேள். காடு சுற்றுவார்கள், கலப்பை பிடிப்பார்கள், கழனி உழுவார்கள், விதைப்பார்கள், அறுப்பார்கள், சுமப்பார்கள். ஆனால் உண்ண உணவு மட்டுமின்றி தவிப்பார்கள். அந்த மாபெரும் கூட்டத்திலே நானும் ஒருவன். படையிலே சேர்ந்தே நாட்டிற்கு பணிபுரிவதற்காக, மக்களுக்கு சேவை புரிவதற்காக. சேர்ந்த பின்பே அறிந்தேன் ஆற்ற வேண்டிய படை மக்களை அழ வைத்தது என்று, வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாள வைத்தது என்று. ஆ, மக்கள் சண்டை வேண்டாம், உணவு வேண்டும், வாழ்வு வேண்டும் என்று அலறுவார்கள். அடிக்கச் சொல்லுவார் தளபதி, அணைக்க துடிக்கும் மனசாட்சி. உள்ளம் துடித்தது, உதரம் கொதித்தது. ஏன், எப்படி, எதற்காக என்று எனக்குள்ளே நானே கேட்டுக்கொண்டேன். கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவனால் தான் இந்த மக்களால் இந்த மன்னராட்சியின் கொடுமைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று. ஆகையினால் படையை விட்டு விலகினேன். புரட்சி படையில் சேர்ந்தேன். புரட்சி படை என்பது பயந்து விடாதீர்கள், இது ஆளை கொல்லும் புரட்சி அல்ல. தீடுவோம் தீமைக்கு, கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை, குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பெட்டகங்களை.
Ah, super super. Ah ah ah.